ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ராஜாராம் குடும்பத்தினர் திரு ராஜாராம் நினைவாக annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
ஓங்கார ஜோதி அரங்கனே, ongarakudilin தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ongarakudilin தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தருமம் பெருக்க உதவியே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தருமம் பெருக்க உதவியே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ongarakudilin தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. பேருதவி பெற்ற அரங்கனே, பெருமை மிகு புண்ணிய அரசனே, குரு உமக்கு புகழ் மாலை தன்னை கூற வந்தேன் ராமானந்தன் யானும். உன்னாம செபம் செய்பவர்க்கு உலகில் துன்பம் அகலும் அப்பா. உன்னாம செபம் செய்பவர்க்கு உண்மை ஞானம் கிட்டும் அப்பா.